குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் ராசிகளின் பொது பலன் அப்படிங்கிற வரிசையில் ஜீவனம் லாபம் என்று சொல்லக்கூடிய இரண்டிற்கும் அதிபதியான சனீஸ்வர பகவானின் ராசியான மகரம் ராசி மற்றும் லக்ன பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். சனீஸ்வர பகவான் ஒரு அற்புதமான கிரகம், ஒரு தனித்துவமான கிரகம். என்ன ஒன்று அப்படின்னாக்கா, எல்லோருக்குமான பிடித்த அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எட்டாத ஒரு கிரகம் அப்படின்னாக்கா அவர் மட்டும்தான். சுக்கிர பகவான் அப்படின்னாக்கா அவருடைய தசைகள் வராதான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். குரு பகவான் எடுக்கின்ற பொழுது ஒரு சுபகிரகண்டா, ஒரு சுபகிரகத்தின் தசை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எட்டிடுவோம். ஆனால் சனீஸ்வர பகவான் அப்படின்ட்டு வருகின்ற பொழுது கொஞ்சம் பயம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய நிலைப்பாடுகளில் ஒன்றாக இருக்கின்றது. இது மாற்றுவதற்கில்லை, நாம் அப்படியே வந்து பழகிட்டோம் அப்படின்னு வச்சுங்க. இருப்பினும் இவரை போல கொடுப்பவர் இல்லை அப்படிங்கிறதையும் மறுப்பதற்கில்லை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இவர் கொடுக்கும் அந்த நிலைப்பாடுகள் அப்படிங்கிறது வந்து பல தலைமுறைகளை கடந்து ஒரு சாதனையாளர்களாக திகழ வைக்கின்றது அப்படின்னா அது இவரால் மட்டும்தான் முடிகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் கொடுக்கறது அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அது என்ன வரலாற்று சிறப்புமிக்க அப்படின்னு கேட்கும் ஒரு கேள்வி நமக்குள்ள வரும். உதாரணமாக ஒரு பல தலைமுறைகளை கடந்தும் ஒரு சில பெயர்கள்லாம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். அவங்ககிட்டலாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா பெருசாக எந்த ஒரு பொருளாதாரமோ அல்லது வந்து ஒரு பேக்ரவுண்டோ இருக்காது. எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் அவங்களாம் வந்து ஒரு தனித்துவமாக இந்த தனது பெயரை வந்து நிலைநிறுத்தி விட்டு சென்றிருப்பார்கள். அவர்களுடைய காலத்துக்கு பிறகு நாம் வந்து அவர்களுடைய பெயர்களை வந்து உச்சரிச்சுக்கிட்டு இருப்போம், பேசிக்கிட்டு இருப்போம், அவர்களுடைய செயல்பாடுகளை புகழ்ந்து கொண்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு பார்த்துங்க. அதற்கு உதாரணமாக கல்வி தந்தை காமராஜர் அவர்களை சொல்லலாம். அடுத்ததாக தற்போதைய நிலையில அப்படின்னு எடுக்கின்ற பொழுது நமது குழந்தைகளுக்காக இளைஞர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்துல் கலாம் ஐயா அவர்களை வந்து சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பல தலைமுறைகளை கடந்தும் இவர்களுடைய பெயர்கள் வந்து நிலைத்து நிற்கும், பேசுவோம் அப்படிங்கிறதுல எல்லா அளவுக்கும் சந்தேகம் இல்லை, பார்த்துக்கோங்க. அதேபோல் வந்து சுவாமி விவேகானந்தர் அப்படிங்கிறவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க.
ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படிங்கிற ஒரு, அடுத்ததாக நம்முடைய காஞ்சி மகா பெரியவா அவர்களை கூட நம்ம வந்து இந்த வரிசையில் சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து காலம் கடந்தும் தன்னுடைய அந்த அவர்களுடைய அந்த செயல் தான் இதற்கு வந்து முக்கியமான ஒரு நிலைப்பாடு. அவர்களுடைய அந்த மனம், தொலைநோக்கு சிந்தனை, தன்னலமற்று அவர்கள் செய்த அந்த பொது சேவைகள், பொது தொண்டு, எல்லோருக்கும் வந்து நல்லதை மட்டுமே நினைத்து அவர்கள் செய்த அந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து பல காலங்களை கடந்தும் பல தலைமுறைகளை கடந்தும் நம்மோடு பயணிக்கின்றது. நமக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு நல்ல விஷயங்களையும் அது வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. இவங்களை போல நம்ம இருக்கணும், இவங்களை போல நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை இதெல்லாம் வந்து தந்துக்கிட்டே இருக்குது. இவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு முன் உதாரணங்களாக திகழ்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்க்கை அந்த ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து இவங்கள மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றும் பேசுகின்றோம். அவர்களுடைய நல்ல அந்த மனம், நல்ல சிந்தனை, அவர்கள் பட்ட துயரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு கிடைத்த இந்த பெயர், புகழ், அந்தஸ்து வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதற்கான முக்கிய காரணமாக சனீஸ்வர பகவான் திகழ்கின்றார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை, பார்த்துக்கோங்க. அடுத்ததா நவகோள்களில் ஈஸ்வரன் அப்படின்ற பட்டம் யாருக்கு இருக்குது அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவானுக்கு மட்டுமே இருக்குதுங்க. அவர் வந்து ஒரு ஆசிரியர், வாத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் மிகையல்ல. அவர் வந்து எல்லோரையும் வந்து ஒரு இதுதான் நிலைப்பாடு, இதுதான் வாழ்க்கையின் ஒரு யதார்த்தம், இதுதான் வாழ்க்கையின் ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைப்பதில் அவருக்கு நிகர் அவர் தான். அவர் வந்து சாதாரணமாக வந்து மனிதர்களை மட்டும் அவர் வந்து சோதிப்பதில்லை, கஷ்டங்களை கொடுப்பதில்லை. அந்த கஷ்டத்துக்கு அப்புறம் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தனித்துவமான ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைக்க போகின்றது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆக அவர் வந்து தெய்வங்களை கூட அவர் வந்து விட்டு வச்சது இல்லைங்க. தெய்வங்களை கூட அவர் வந்து சோதித்திருக்கின்றார், கஷ்ட நஷ்டங்களை கொடுத்திருக்கின்றார். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சம்பவமாக அவங்களுக்கு வந்து திகழுது அப்படிங்கிறதுல வந்து நம்ம பல புராணங்களில் நம்ம வந்து படித்திருப்போம். அதில் வந்து ஸ்ரீ ராமபுராணம் ஆகட்டும், சிவபெருமான் ஆகட்டும், படியளக்கும் பரந்தாமர் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஆகட்டும், அடுத்ததாக பார்த்தோம்னா நமது விக்னேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய முழு முதற் கடவுளான முதன்மையாக திகழக்கூடிய விநாயக பெருமானாகட்டும், இப்படி எல்லோருமே வந்து சனீஸ்வர பகவானின் அந்த ஒரு நிலைப்பாட்டை தொட்டவங்க தான். அவங்களால தான் அந்த சனீஸ்வர பகவானை தான் அவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு அப்படிங்கிறது கூடுதலாக கிடைத்திருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ இவரை பொறுத்தவரையிலும் என்ன செய்கிறார் அப்படின்னாக்கா அந்த ஆசிரியர்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதாவது வந்து எவ்வளவுதான் நம்ம வந்து செல்வம், பட்டம், பதவி, புகழ் அப்படின்னு இருக்கும்போது நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஒரு மனிதர்களுடைய தொடர்பு நமக்கு வந்து நிறைய கிடைச்சிட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம், ஒரு இடர்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது நம்ம சுற்றி இருந்த அத்தனை ஒரு அந்த உறவுகளும் அல்லது வந்து மனிதர்களும் நம்மை விட்டு விலகிட்டு இருப்பாங்க. அப்போதான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த உண்மையான யதார்த்தம் என்ன, உண்மையான நிலைப்பாடு என்ன, மனிதர்களின் சுய ரூபம் என்ன, நம்மை சுற்றி இருந்தவர்களின் அந்த சுய ரூபம் என்ன, அவருடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறத வந்து நமக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் வரும்போது தான் நம்ம வந்து தெரிந்து கொள்வோம், உணர்ந்து கொள்வோம். அப்படியான ஒரு நிலைப்பாடு இல்லை அப்படின்னாக்கா அந்த வாழ்க்கை வந்து ஒரு சுவாரஸ்யமற்ற வாழ்க்கையாக மாறிவிடும். அந்த வாழ்க்கையில வந்து ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானின் ஒரு தனித்துவம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இறைவனிடத்துல ஒரு பக்தி செலுத்துகிறோம், ஒரு ஆத்மாத்மா இருக்கிறோம் அப்படின்னாக்கா மூல காரணமாக விளங்குவது அந்த இறைவனிடத்துல நம்மை கொண்டு சேர்ப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நமக்கு கொடுப்பதே வந்து சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மறந்துடக்கூடாது. என்னங்க பக்திக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் என்னங்க தொடர்பு அப்படின்னு நம்ம ஒரு சில நேரங்களில் சிந்திக்கலாம். அல்லது உங்களுக்கே கூட இதை சொல்லும் பொழுது மனசுல ஒரு கேள்வி எழலாம் இல்லைங்களா? ஆக நம்மளை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்கும்போது நம்ம வந்து தெய்வத்துக்கு ஒரு அர்ச்சனையோ அல்லது வந்து அவரோடு சேர்ந்து ஒரு 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்த காலமோ பயணிக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு நேரங்காலம் இல்லாமல் போயிடுது. அப்படியே இருந்ததுன்னா கூட நம்ம நேரில் போக மாட்டோம். ஒரு பணத்தை போட்டுட்டு எங்களுக்காக இதை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி நம்மளுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு யதார்த்தம். ஆனால் நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது தெய்வத்துக்கிட்ட தான் ஓடுறோம். நம்மளுக்கு ஒரு மனக்கசப்புன்னு வரும்போதோ அல்லது நமக்கு ஏதேனும் ஒரு தேவைகள் என்று வருகின்ற பொழுதோ, எனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், எனக்கு ஒரு வேலை ரொம்ப நாளாக கிடைக்கல, வேலை அமையணும், வேலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அது நீங்கணும், அல்லது உடல் உபாதைகளாக இருக்குது அதுலேருந்து நான் ரிலீஸ் ஆகணும், இப்படி எனக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்குது, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு நம்மளின் தேவைக்காக நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட போகிறோம் அப்படின்னாக்கா அதை கொடுப்பது சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆக ஆன்மீகம் அப்படிங்கிறத கொடுக்கறதே வந்து அதற்கு பிள்ளையார் சுழி போடுவதே அப்படிங்கிறது வந்து சனீஸ்வர பகவான். ஆக நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் நம்ம வந்து தெய்வத்துக்கே வந்து அர்ச்சனை செய்கின்றோம் அப்படிங்கிறது ஒரு கசப்பான ஒரு உண்மை அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது இல்லைங்களா? அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கிரகத்தின் ராசி லக்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது அது மகரமும் கும்பமும். இன்று நம்ம எடுத்திருக்கின்ற இந்த ராசி அப்படிங்கிறது மகர ராசி, மகர லக்னம். இதில் பிறந்த அன்பர்களுக்கான ஒரு பொது பலன்களை பார்க்கின்றோம் சரிங்களா? இந்த மகரம் அப்படிங்கிறது வந்து ஒரு நீர் ராசி. இதனுடைய உருவம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கடல் குதிரை. இது வந்து சேரும் சகதியுமாக இருக்கும் ஒரு நிலத்தத்துவங்க. அதாவது வந்து நீர்நிலைகளும் இருக்கும், மண் சேறு சகதி அப்படிங்கிறதும் இருக்கும். ஆக இதனுடைய காரகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஜனனம் முதல் மரணம் வரை உள்ள அனைத்து நிகழ்வுக்கும் உள்ள ஒரு பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக திகழ்கின்றார் அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துடக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு கிரகமான சனீஸ்வர பகவானின் ஆளுமையில் பிறந்த நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு சுறுசுறுப்பான ஒரு அன்பர்கள் தான். சோம்பேறிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதற்கு இல்லை, நல்ல ஒரு சுறுசுறுப்பான அன்பர்களாக நீங்கள் வந்து திகழறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்தவரையிலும் உங்களை யாரெல்லாம் மதிக்கின்றார்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து நல்லா வந்து ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து பழகுகின்றார்களோ அவங்களுக்கு வந்து ஒரு 2 மடங்கு மதிப்பு மரியாதை நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணுறீங்க. அப்படி உங்களை வந்து மதிக்காத அன்பர்களையோ அல்லது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சங்கடம் தரும் ஒரு கசப்பை தரும் அன்பர்களையோ அதிகமாக வந்து நீங்கள் வந்து பொருட்படுத்துவதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அடுத்ததாக உங்களை பொறுத்தவரையிலும் உங்ககிட்ட இருந்தால் தான் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனோநிலையில நீங்கள் இருக்கிறதில்ல. உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் உங்களை பொறுத்தவரையிலும் இவங்ககிட்ட போங்க, இவங்களால வந்து உங்களுக்கு வந்து இந்த உங்களுக்கு தேவையானது கிடைக்கும், உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும், நீங்கள் இப்படி போங்க, இவரை போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் இருக்கும் இடத்தை காண்பித்து அவங்கள அங்கே அனுப்பி வைக்கிறதுல கில்லாடியாக இருக்கிறீங்க. அடுத்ததாக உங்களை பொறுத்தவரையிலும் உணவு உபசரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்தவரையிலும் பசின்னு வந்துட்டாக்கா அதை வந்து நீங்கள் வந்து தாங்குவதில்லை. உங்ககிட்ட இருக்கிற உணவையாச்சும் எடுத்து கொடுத்து இருந்தாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வந்துடுறீங்க. ஆக உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் கேட்கும் ஒரு கேள்வி முதல்ல கேட்கறது சாப்பிட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியாக இருக்கலாம். அல்லது பசியில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு ஏதான உங்களால் முடிஞ்ச ஒரு உணவை வாங்கி கொடுத்து அதில் வந்து ஒரு மகிழ்ச்சி அடையும் நண்பர்களாக நீங்கள் வந்து இருக்கின்றீர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கருத்தும் மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக உங்களுடைய தாயார் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது, தாயார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராசி அப்படின்னு எடுக்கின்ற பொழுது அது வந்து ஒரு பாவகிரகத்தின் வீடு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதன் அதிபதி ஒரு பாவர், அதில் உச்சம் பெறும் கிரகம் அப்படிங்கிறது வந்து சூரிய பகவான். ஆக 2 ஆண் கிரகங்கள் ஆளுமை செய்யும் ராசியாக மேஷ ராசி திகழ்கின்றது. அது ஒரு நெருப்பு ராசி, நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அது வந்து ஒரு சரராசி இல்லைங்களா? ஆக உங்க தாயாரை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு விஷயத்திலையும் வேகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்பானவர்கள், நல்ல ஆரோக்கியமானவர்கள், உடல் திரகாத்திரமானவர்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும் அவங்ககிட்ட. அந்த வேகத்தை வந்து எல்லாராலையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. அவங்க தான் வந்து குடும்ப நிர்வாகத்தை நிர்வாகம் பண்ணுவாங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் குடும்பம் இருக்கும். அவங்க தான் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே தான் வந்து அந்த குடும்பம் இயங்கிக்கிட்டு இருக்கும். அவங்கள பொறுத்தவரையிலும் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. எப்பயும் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு அவங்கள பொறுத்தவரையிலும் மற்றவங்க கிட்ட போய் நிற்கிற பர்சன் அவங்க கிடையாது. அவங்களுடைய தேவைகளை அவங்களே பார்த்துக்குவாங்க. என்னுடைய குடும்பத்துக்கு இது தேவை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணமும் முன் கோபமும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல கருத்து மாற்று கருத்துல பார்த்துக்கோங்க.
ஸோ உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ பர்சன், அம்மாவை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஸ்பீடு பர்சன். ஸோ இந்த இரண்டு வேரியேஷனும் சேருகின்ற பொழுது கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோ அல்லது ஒரு நெருங்கிய ஒரு நெருக்கமோ அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த நெருக்கத்தை நம்ம வந்து உண்டாக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பரிந்துரை. பார்த்துக்கோங்க. என்ன இருந்தாலும் அவங்கள பொறுத்தவரை நம்ம அம்மா அப்படிங்கிறது வந்து ஒரு தனித்துவம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதனால வந்து அந்த நெருக்கத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கேள்வி. அவங்கள பொறுத்தவரையிலும் எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செய்வாங்க. இதில் என்ன அப்படின்னாக்கா, நான் முன்னின்னு செய்யணும், நான் தான் இதை செஞ்சேன்னு ஒரு பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு அதீத கவனம் கொடுக்குற பர்சனாக இருப்பாங்க. அதனால வந்து உங்களுக்கு எதெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் வந்து அம்மா நீங்கள் தான் வந்து முன்ன நின்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து முன்னிறுத்துங்கள். அவங்களுக்கு அதீதமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க. அவங்க செய்கிற விஷயங்களை பாராட்டுங்கள். அவங்க வந்து மேக்சிமம் வந்து தப்பு செய்ய மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் ஆன்மீகமாகட்டும், அவங்களுக்கு தெரியாத ஒரு சப்ஜெக்டே இருக்காதுன்றதெல்லாம் நீங்கள் வந்து உணரணும். அவங்கக்கிட்ட நீங்கள் அரசியல் பேசலாம், அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகளை பேசலாம், ஆன்மீகம் பேசலாம், ஜோதிடம் பேசலாம், அதே போல் வந்து தேசப்பற்று விஷயங்களை நீங்கள் வந்து பேசலாம், தேசத்தில் நடக்கும் குறை குற்றங்களை அவங்களோடு நீங்கள் வந்து விவாதிக்கலாம். ஒரு சயின்ஸை பற்றி கேட்டிங்கன்னா கூட அவங்க வந்து பேசுவாங்க, ஒரு மருத்துவத்தை பற்றி பேசணுன்னா கூட அவங்க வந்து பேசுவாங்க. அவங்கக்கிட்ட அந்த அந்த நாலேஜ் அப்படிங்கிறது வந்து எல்லா துறைகள்லையும் அவங்கக்கிட்ட அந்த ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஆனால் நாம தான் வந்து அதை வந்து கண்டுக்க மாட்டோம். அம்மாவுக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் ஒதுங்கிடுவோம். நீங்கள் ஒரு சினிமாவை பற்றி கேட்டிங்கன்னா கூட அதையும் அவங்க வந்து பேசுவாங்க. இதை தான் தெரியும், இதுதான் தெரியாது. சங்கீதத்தை பற்றி கேட்குறீங்களா, அதையும் அவங்க வந்து பேசுவாங்க. அதில் யார் தனித்துவமாக இருக்கிறாங்க, அதில் உள்ள குறைநிறைகள் என்ன, அவங்களுக்கு சுருக்கமாக சொன்னால் அவங்களுக்கு தெரியாத டாப்பிக்கே இருக்காது. அவங்கள பொறுத்தவரையிலும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் நான் அப்படிங்கிறதும், ரெண்டாவது எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறதும், நான் தான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிறதும், நம்மளை எல்லோரும் மதிக்கணும் அப்படிங்கிறதும், நமக்கு எல்லோரும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்கள பார்த்தாக்கா நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவங்களுடைய ஒரு சின்ன மைனஸாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா, கரெக்ட் பண்ணுறதுன்றது இல்லை, ஆமாம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுது. ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்க செய்யறது கரெக்டாக இருக்குது, அதனால் வந்து நீங்கள் வாங்க, நீங்கள் முன்னின்னு செய்யுங்க. நம்ம அம்மாவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம வேறு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம் சொல்லுங்கள். ஸோ அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. அப்படி நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு லாபம் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன் லாபம் உண்டுன்னு சொல்கிறோம்? 4, 11க்கு இரண்டுக்குமே அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். உங்களுக்கு லாபம் வரணும், ஒரு நல்ல ஒரு மன நிறைவு வரணும், ஒரு சக்ஸஸ் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் அம்மாவோட இருக்கின்ற அந்த ஒரு நெருக்கம், உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் கொடுக்கும் அந்த ஒரு முக்கியத்துவம், இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரிங்களா?
சரி, ரைட். அடுத்ததா உங்களுக்கான குழந்தைகள், உங்களுக்கான பூர்வீகம், உங்களுக்கான முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கின்ற பொழுது உங்கள் தாத்தா வர்க்கத்தினரை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு அன்பர்களாக இருந்திருப்பார்கள். விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நல்ல ஒரு விவசாய எங்கள் தாத்தாலாம் வந்து ஒரு சிறந்த விவசாயி அப்படின்னு சொல்கிற அமைப்பாக இருக்கும். அவங்க வீடுகளில் பார்த்தோம்னா அதீதமாக வந்து மாடுகள் அதிகமாக இருந்திருக்கும். பால் பொருட்கள் அதிகமாக வந்து அவங்க வந்து உபயோகம் செய்திருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா மாட்டு பண்ணை வச்சு பால் வியாபாரமே செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான அன்பர்கள். தாத்தா வர்க்கத்தில் லட்சுமி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்கும். சரிங்களா? அடுத்ததாக குழந்தைகள் என்று எடுக்கின்ற பொழுது உங்களை பொறுத்தவரையிலும் முதல் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது பெண் குழந்தை அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். குழந்தைகளை பொறுத்தவரையிலும் எல்லோருக்கும் பிடித்த குழந்தைகளாக இருப்பார்கள். அந்த குழந்தைகளை பொறுத்தவரையிலும் அவங்க அம்மா கிட்டேயும் அவங்க பாட்டிக்கிட்டேயும் ரொம்ப ஒரு நெருக்கமான குழந்தைகளாக அவங்க வந்து இருப்பாங்க. அதே போல் வந்து அதிகமாக வந்து வீட்டில் இருக்கிறத அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. குழந்தைகள் நட்பு வட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் குழந்தைகளாகவும், வீட்டுக்கு வருகின்ற பொழுது கொஞ்சம் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப ஒரு சைலண்ட் பர்சனாகவும், வெளியில் இருக்கின்ற பொழுது நண்பர்களோடு சுற்றி திரிகின்ற பொழுது, நண்பர்களோடு பேசுகின்ற பொழுது அவங்க வந்து ரொம்ப ஜாலி பர்சனாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணரலாம். அவங்கள பொறுத்தவரையிலும் ஒரு கலைகளில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ள பர்சனாக அவங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது வாழ்க்கை துணை இல்லைங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வாழ்க்கை துணை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்பீடு பர்சனாக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தில் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு 2 நாள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க ஒரு 2 செகண்டில் முடிவெடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு வேரியேஷன் பார்த்துக்கோங்க. நீங்கள் நிதானம், அவங்க வேகம், இதுதான் வந்து இருக்கின்ற ஒரு வித்தியாசங்கள். உடல் பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கின்ற பொழுது இரண்டுமே வந்து ஒரு குளிர்ச்சியை சொல்லக்கூடிய ஒரு கிரகங்கள். சரிங்களா? இரண்டுமே வந்து இரவில் பலம் பெறும் ஒரு கிரகங்கள். அதனால வந்து உடல் பொருத்தம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வந்துடும். அதில் எந்த ஒரு வேரியேஷன்ஸும் அதிகமாக வந்து வராது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் இந்த மனப்பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இந்த வேகமும் நிதானமும் அப்படிங்கிறது தான் இருக்குமே தவிர மற்றபடி வாழ்க்கை துணை அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், நல்லா ஒரு சிறப்பாகவே பொருந்தும். உடல் பொருத்தம் இருந்துட்டாக மற்ற பொருத்தங்களை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் இல்லைங்களா? அப்போது உடல் பொருத்தம் அப்படிங்கிறது வந்து இரண்டும் குளிர்ச்சிக்கான ஒரு கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையிலும், இரண்டும் இரவில் பலம் பெறும் கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலும், இரண்டும் இந்த இரண்டு ராசிகளும் நீர்நிலைகளை விரும்பக்கூடியதாகவும் நீர் சார்ந்த ராசிகளாகவும் இருப்பதினால் இரண்டும் ஒத்துப்போகும் அப்படிங்கிறத பார்த்துக்குவாங்க. சரிங்களா? அடுத்ததா தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இந்த ராசி லக்னங்களுக்கு தந்தைக்கான காரகிரகமாக விளங்கும் சூரிய பகவான் அப்படிங்கிறவர் வந்து அட்டமாதிபதியம் பெற்று அந்த ஒரு சங்கடத்தை கொடுக்கும் ஆதிபத்தியத்தை பெற்று விடுகின்றார். அதனால வந்து தந்தையின் சொத்துக்கள், தந்தையின் அந்த ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கும் அமைப்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும், ஆனால் தந்தையை பொறுத்தவரையிலும் அவரை பொறுத்தவரையிலும் ஒரு கைத்தொழில் அப்படிங்கிறது வந்து தந்தைகிட்ட இருக்கும். நல்ல ஒரு ஜாலி பர்சனாக இருப்பார். எல்லோருக்கிட்டையும் சிரித்து பேசும் அந்த ஒரு தன்மை அவர்களிடத்துல இருக்கும். எல்லோரையும் அனுசரித்து போகும் ஒரு தன்மை தந்தை இடத்துல இருக்கும். தந்தை வழியை பொறுத்தவரையிலும் விஷ்ணுவின் பெயர்கள் கொஞ்சம் அதீதமாக தொடர்ச்சியாக வருவதை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அடுத்ததாக அவரை பொறுத்தவரையிலும் ஒரு ஜோதிடராகவோ அல்லது வந்து ஆசிரியராகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அடுத்த நிலைப்பாடு என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கமிஷன், ஏஜென்சி, ஒப்பந்தம், கணிதம் இது போன்ற துறைகள் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கணக்கு போட்டு செய்யும் ஒரு அன்பராக உங்களின் தந்தை இருப்பார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய ஜீவனம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கின்ற பொழுது அந்த லக்னாதிபதியே அந்த 10ஆம் இடத்துல உச்சம் பெறுகிற கிரகமாக இருக்கின்றார். அதனால வந்து சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எப்பயும் உங்களுக்கு இருக்கும். விட்ட சொத்துக்களை பிடிக்கணும், நாம தனியார் சொத்துக்களை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் இருக்கும் பார்த்துங்களேன். ஆக நீங்கள் வந்து தொழிலுக்கு கொடுக்கின்ற அதே முக்கியத்துவத்தை வந்து வாழ்க்கை துணைக்கும் கொடுங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை பார்த்துக்குங்க. எந்நேரமும் வந்து தொழிலையே வந்து சிந்திச்சுக்கிட்டு அதுக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவத்தினால அந்த நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் கொஞ்சம் குறையும் உங்ககிட்ட. ஸோ அதனால தான் வந்து அந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் பெரிதாகும். அது போன்ற நிலைப்பாடுகளுக்கு கொஞ்சம் நம்ம வந்து தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை பார்த்துக்கோங்க. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஆடை வஸ்திரங்களையும் கலைகளையும் சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதனால வந்து ஆடை சார்ந்த துறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஜவுளி கடை அப்படிங்கிற மாதிரியானது அவர் வந்து ஒரு பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம். ஃபைனான்ஸ் சொல்கிறது, அடுத்ததாக பேங்க்ல வேலை செய்யறது, இந்த பணம் சார்ந்த தொழில்கள். சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் வந்து கலைக்கான ஒரு கிரகமாக இருக்கின்றார். அதனால வந்து கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவது. அடுத்ததாக வந்து அந்த சின்னமே வந்து தராசு பார்த்துக்கோங்க. அதனால வந்து இந்த ஆசிரியர், வக்கீல், ஜோதிடர் இது போன்ற அமைப்புகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் வந்து வாகனத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதனால வாகனம் சார்ந்தது, வீடுகளை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதனால வீடு சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிர பகவானின் காரகத்துவங்களே உங்களுக்கு ஜீவனமாக அமையும் அப்படிங்கிறதுல கூடுதல் ஒரு சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக உங்களின் அக்கம் பக்கத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது உங்க அக்கம் பக்கத்துல பெரும்பாலும் வந்து எதனா ஒரு கோவில் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு நேம் உள்ள பர்சன் அல்லது ஒரு கௌரவம் உள்ள பர்சன், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு கௌரவமான அந்தஸ்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. வெளியூர்லேருந்து வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க வந்து செட்டில் ஆகி இருப்பாங்க. அவங்களுடைய நேட்டிவிட்டி அதுவாக இருக்காது.
எங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்குதுங்க, அதனால் நான் இங்கே வந்து செட்டில் ஆகிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் அமைப்பு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆசிரியர்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஆன்மீகத்தில் அல்லது வந்து இந்த ஆன்மீக சொற்பொழிவுகள் செய்கின்ற அன்பர்கள் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கலாம். எது எப்படி இருந்த போதிலும் அந்த ஒழுக்கம், அந்த ஆச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரமான குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். நல்ல ஒரு உயர் வகுப்பை சேர்ந்தவர்கள் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்றைய தினம் ராசிகளில் பொறுத்தவரையிலும் மகர ராசி மகர லக்னத்திற்கான ஒரு பொது பலன்களை பார்த்திருக்கின்றோம் நண்பர்களே. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.